அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு என்பது ஒரு சம்பிரதாய பொதுக்குழுவாக தான் நடைபெற்று முடிந்திருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராகவே பல பொதுக்குழு செயற்குழுவெல்லாம் கருத்து சொல்லியிருக்கிறார். அடிக்கடி சினிமாவுக்கே போயிடுறாரு தலைவர், வேற ஒருத்தரை பொதுச் செயலாளராக போட வலியுறுத்தணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வர்றதா சில பேர் முயற்சித்திருக்கிறார். அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை அதிமுக பெற முடியாது. திரு Edappadi பழனிசாமியினுடைய அந்த அரசியல் அணுகுமுறை, அவருடைய போக்கு, பார்வை என்பது அவர் மீது நம்பகத்தன்மை இல்லை என்கிற மாதிரி தான் மற்ற கட்சிகள். 96 தேர்தலில் கட்சி தோற்றது மட்டுமல்ல, கட்சியின் தலைமையான செல்வி ஜெயலலிதாவையே தோற்கடித்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர்.
ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. இதுக்கப்புறம் வந்து ஒரே நம்பிக்கை வந்து அவர்களுக்கு பாஜக மட்டும்தான் அப்படின்னு அந்த விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. பலம் எது பலவீனம் எது என்பதையும் வந்து உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
நடைபெற்று முடிந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு என்பது ஒரு சம்பிரதாய பொதுக்குழுவாக தான் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த பொதுக்குழுவில்
அனைத்து விதமான உறுப்பினர்களையும் வந்து ஒருங்கிணைத்து இராணுவ பலத்தோடு தானே நடத்தியிருக்காரு.
இல்லை, அதுதான், அதாவது நான் சம்பிரதாயம் என்று சொல்லுவது ஆண்டுக்கு ஒரு முறை கட்சியின் பொதுக்குழு செயற்குழுவை கூட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் வந்து பெரிய அளவில் ஒரு பரபரப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு பொதுவெளிகளில் இருந்தது. ஊடகவியலாளர்கள் கூட அதில் இருந்தாங்க. அவர் ஏற்கனவே நிர்வாகிகள் கூட்டம், அவசர செயற்குழு அந்த பாணியிலேயே தான் இந்த பொதுக்குழுவை நடத்தியிருக்கிறாரு. 2400க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றதோடு வெளியிலிருந்துமே சிறப்பு அழைப்பாக ஒரு 2000க்கும் மேற்பட்டவர்கள் வரவழைக்கப்பட்டு கூட்டம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. பொதுவாக ஒரு அரசியல் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது கட்சியினுடைய வளர்ச்சி, கட்சியில் உள்ள தற்போதைய பிரச்சனை, நடைபெற்று முடிந்த தேர்தல்களில் ஏற்பட்ட தோல்வி, அந்த சறுக்களுக்கு என்ன காரணம், இது தொடர்பாக ஒரு விவாதம் நடத்தியிருக்கணும். கடந்த காலங்களில் திராவிட கட்சிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா காலத்திலும் சரி, கலைஞர் கருணாநிதி காலத்திலும் சரி, 2 நாட்கள் 3 நாட்கள் நடக்கும் செயற்குழு பொதுக்குழு. பல்வேறு விவாதங்கள் இருக்கும். தீர்மானங்களை வாசித்து தீர்மானங்கள் மீது விவாதம் இருக்கும், தீர்மானத்தில் இணைப்பு இருக்கும், தீர்மானம் ரத்து செய்யப்படும், அது மாதிரியான போக்கு இருந்தது. புரட்சித் தலைவர் mgr காலத்திலும் சரி, அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா காலத்திலும் தொடக்க காலத்தில் இந்த 89, 90 காலத்துல எல்லாம் அது மாதிரி ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. பல பொதுக்குழுவில் நான் போயிருக்கேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராகவே பல பொதுக்குழு செயற்குழுவெல்லாம் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. 1975 சிதம்பரத்தில் ஒரு செயற்குழு கூட்டம், அதில் அடிக்கடி சினிமாவுக்கே போயிடுறாரு தலைவர், வேற ஒருத்தரை பொதுச் செயலாளராக போட வலியுறுத்தணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வர்றதா சில பேர் முயற்சித்திருக்கிறார்கள். இந்த தகவல் தெரிஞ்சோடனே அந்த பொதுக்குழு செயற்குழு தொடங்குவதற்கு முன்னாடியே புரட்சித் தலைவர் mgr பேசி சொல்கிறாரு, இப்போ என்னால் கட்சியை வழிநடத்த முடியாதுங்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் இங்கே சிலர் வந்து தீர்மானம் கொண்டு வர்றதை நான் கேள்விப்பட்டேன், நான் கட்சியை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடறேன், நீங்களே நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
அதே போன்று
ஒட்டுமொத்த செயற்குழு உறுப்பினர்கள் எழுந்து நின்று, கட்சி நீங்கள் தான், நீங்கள் தான் கட்சி, உங்களை எதிர்த்து யாருமே இங்கே செயல்பட மாட்டார்கள், செயல்பட முடியாது, அப்படிப்பட்ட எண்ணம் இருப்பவர்கள் வந்து இங்கிருந்து வெளியேறின உடனே அந்த குழு வந்து இந்த தீர்மானம் கொண்டு வர நினைச்ச குழு வந்து தீர்மானத்தை படித்து பையில் வச்சுட்டு போயிட்டாங்க. 1976 கோவை பொதுக்குழு கட்சி தொடங்கி 72 தொடங்கி 74 தான் முதல் பொதுக்குழு. அதில் தான் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் mgr அவர்கள் முதன்முறையாக பொதுச் செயலாளராக அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அடுத்த 2 ஆண்டுகளில் கோவை பொதுக்குழுவில் இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற தேசிய கட்சியாக மாற்றுவதற்குரிய ஒரு தீர்மானமும், இந்த அதிமுக கொடியில் இருக்கிற அண்ணாவின் உருவத்தை ஒவ்வொரு தொண்டனும் கைகளில் பச்சை குத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற 2 விஷயம் வந்ததில் அதில் முரண்பட்டு அன்றைக்கு மூத்த முன்னோடிகளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணித்த வேலூர் ஜி விஸ்வநாதன், கோவை செழியன், விருதுநகர் பே சீனிவாசன், புலவர் இந்திரகுமாரி, உ பில்லப்பன், இவங்க எல்லாமே புரட்சித் தலைவர் mgr முன்னிலையில் அவர் அங்கே அமர்ந்திருக்கிற பொழுதே பொதுக்குழுவில் அவருடைய செயல்பாட்டுக்கு, அவருடைய நடைமுறைக்கு எதிராக அவரை விமர்சித்தே பேசுகிறார்கள். புரட்சித் தலைவர் mgr அனுமதித்தார். இந்த பக்கம் புரட்சித் தலைவர் mgr கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்து S T Somasundaram, K A Krishnasamy, Nanjil Manoharan, கா காளிமுத்து, திருப்பூர் மணிமாறன், நம்ம சென்னையை சேர்ந்த மரியாதைக்குரிய மேனாள் மேயர் சைதை துரைசாமி உள்ளிட்ட பலரும் பேசுகிறாங்க. அங்கே ஒரு 6 பேர், இங்கே ஒரு 6 பேர் பேசிட்டு தீர்மானம் ஒருமனதாக புரட்சித் தலைவர் தான் கட்சி, கட்சி தான் புரட்சித் தலைவர், அதற்கு எதிரான எண்ணம் கொண்டவர்கள் வெளியே போயிடலாங்கிற மாதிரி பேசி தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. அவங்க எதிர்த்து கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. உண்மையான அதிமுக நாங்கள் தான் ஒன்று இந்த குழுவினர் போனாங்க. ஒன்றும் நடக்கல. 6 மாதம் ஒரு வருடத்தில் சேர்த்துட்டாங்க. செல்வி ஜெயலலிதா காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த 89, 90, 91 காலகட்டங்களில் பொதுக்குழுவில் விவாதிக்கப்பட்டது. தென்னார்காடு மாவட்ட செயலாளர் இருந்த ஹீராச்சந்து, சென்னையில் இருக்கிற இன்றைய அமைப்பு செயலாளர் இருக்கிற ஆதிராஜா போன்றவர்கள்லாம் அந்த பொதுக்குழுவில் அமைச்சர்கள் மீது, கட்சி நிர்வாகிகள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்லி பேசினாங்க. அங்கே புகார் பெட்டியே வைக்கப்பட்டது. அந்த புகார் பெட்டியில் போடுங்க உங்களுடைய கருத்துக்களை, எல்லோரையும் பேசுகிறதுக்கு நேரம் போதாது அப்படின்னு. அது ஒரு விதமான அணுகுமுறை.
கொளப்பாக்கத்தில் நடந்த பொதுக்குழு செயற்குழுவும் அதுவும்
அதுக்கடுத்து ஆமாம், நேரடி விவாதம் கொளப்பாக்கத்துலேயும் கிண்டியில் அந்த டான்சி இடம் மைதானத்துலேயும் நடந்தது.
ஆமாம், கொளப்பாக்கத்தில் நடந்தது பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுது.
நேரடியாகவே மிகப்பெரிய அளவில் ஆமாம் கொண்டு வந்து அவ்வப்போதே பல்வேறு விதமான அங்கேயே அமைச்சர்கள் மேலே எம்எல்ஏக்கள் மேலே பயங்கரமாக குற்றச்சாட்டுகள் இருந்தது. அது பொது நிகழ்வு, செயற்குழு பொதுக்குழு இல்லை. அப்படி ஒரு ஜனநாயக ரீதியில் கொண்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற இந்த பொதுக்குழு செயற்குழு என்பது ஜனநாயக ரீதியில் இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வை, கருத்து. நீங்கள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சூழலை வெளிப்படையாக விவாதித்திருக்க வேண்டும். மாநில நிர்வாகிகள் ஒரு 4-5 பேரை பேசியிருக்கணும். மாவட்ட அளவில் ஒரு மண்டலத்துக்கு ஒருத்தர்னு ஒரு 5-6 பேரை பேச விட்டுருக்கணும். கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள், பிரிவு வாரியாக இளைஞரணி, பாசறை, பேரவை, என்ன நடக்குது, என்ன கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு. 2024 15 தொகுதிகளில், நாடாளுமன்ற தொகுதிகளில் 3வது இடம் போயிருக்கோம். என்ன காரணம்? அந்த பொறுப்பாளர்கள் விளக்கம் சொல்லுங்கள், கேட்கணும்ல. 7 தொகுதியில் கட்டுத்தொகை போயிடுச்சு. இந்த கட்டுத்தொகை இழக்கக்கூடிய அளவிற்கு ஏன் அங்கே பலகீனமாச்சு? விவாதிக்கணும். சொல்லலை, ஒன்றுமே இல்லை. அப்போ இது நான் தான் சொன்னேன் தொடக்கத்தில், இது சம்பிரதாயமான பொதுக்குழுவாக போனது. இப்போ வெளியில் இந்த 6 பேர் வந்து ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்தை வந்து வலியுறுத்தினாங்க. அதுவுமே பச்சை பொய்ன்னு ஒரு பேசிட்டார். நடந்ததெல்லாம் உண்மை, எல்லா ஊடகங்களிலும் வந்தது. இதில் ஒருவரான திரு செங்கோட்டையன் ஒரு பிரபல நாளிதழிலேயே பேட்டி கொடுத்தார். அந்த முயற்சி நடந்தது உண்மைதான், இன்னுமே அந்த முயற்சி இருக்குது. பிரிந்து சென்ற சக்திகளை, விலக்கி வைக்கப்பட்டவர்களை இணைக்க வேண்டும் என்கிற அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறுதுன்னு சொன்னார். அவர் இல்லை, அது தொடர்பாக எதுவுமே இல்லை. எந்த தீர்மானம் ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ ஒரு தீர்மானமும் இல்லை. இதை தாண்டி இந்த கட்சியை வலிமைப்படுத்துவதற்கான வியூகத்தை வகுக்க போகிறேன், வியூகத்தை வகுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு மெகா கூட்டணியை கட்டமைத்து விடுவேன் என்று திரு Edappadi வெளியில் சொல்லிட்டு இருக்கார். வாய்ப்பு இருக்கிறதாங்கிறத நம்ம பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது. அவரோடு அணி சேர்ந்திருக்கிற இந்த 12-13 அரசியல் கட்சிகளும் உறுதிப்பாட்டோடு இருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் நாங்கள் வெளியில் போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
இப்போ வந்து வேல்முருகன் ஒரு அதிருப்தியை வெளியிட்டிருக்காரு. அவர் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, வேல்முருகன் அதிருப்தி இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் அதிருப்தி இருக்குது, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போன்ற கட்சிகளுக்கும் அதிருப்தி இருக்குது. எல்லாவற்றையும் தாண்டி காங்கிரஸ் கட்சி கூட அதிருப்தி இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் பிரிய மாட்டார்கள். யார் சொல்கிறது? அந்த கட்சியின் திமுகவினுடைய தலைவர், கூட்டணி தலைவர் திரு ஸ்டாலின் சொல்கிறார். விமர்சனங்கள் இருக்கும், ஆனால் விரிசல் இருக்காது, போக மாட்டாங்கன்னு சொல்கிறார். ஆட்சியில் பங்கு, கட்சியில் பங்குங்கிறத இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில நிர்வாகி ஒருத்தர் டெல்லி தலைமைக்கு எழுதுகிறார். 2026 திமுக ஆட்சியில் நம்ம பங்கு கேட்கணும், நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறார். அடுத்த விடுதலை சிறுத்தைகளும் சொல்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதுதான் எங்களுடைய நீண்ட நாள் லட்சியம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசுகிறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கடந்த பல தேர்தல்களில் 15 இடம், 14 இடம், 12 இடம்னு போட்டியிட்ட சூழலில் 2021 6 இடம் நாங்கள் பாசிச பாஜகவுக்கு எதிராக நாங்கள் இந்த உறுதியான கூட்டணியை கொண்டு வருகிறோம் என்று அதை பூச்சாண்டி காட்டிட்டு இவங்களுக்கெல்லாம் இடத்த குறைச்சிட்டார். அதை எல்லாருமே 6 6ன்னு 6 மனுமே 6ன்னு சொல்லிட்டு மதிமுக, சிபிஐ, சிபிஎம், பிசிக எல்லாருக்குமே சமமாக 6 இடங்கள்னா இன்றைக்கு அந்த 6 இடங்களை ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்கிற கருத்தாக்கம் காங்கிரஸ் தொடங்கி எல்லா கட்சிக்குமே இருக்கிறது. மதிமுக இரட்டை இலக்கில் வேணுங்குது. நாங்கள் 2 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கோம், அதனால் குறைந்தபட்சம் 12 இடங்கள் வேணும். 8 தொகுதி எங்களுக்கு தனி தொகுதி, 4 தொகுதிகள் பொது தொகுதி வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க நிர்வாகிகள் கூட்டத்தில் கேட்குறாங்க. ஏற்கனவே 60-62 இடம் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு கொடுத்துருக்கிறது. ஆனால் இப்போ வெறும் 25-30 சீட்லேயே 40 30ன்னு குறைக்கிறதுங்கிறது சரியாக வராது, கூடுதல் இடங்கள் வேண்டும் என்பதும் காங்கிரஸுடைய கோரிக்கையாக இருக்குது. அப்போ இந்த கோரிக்கைகள், இந்த பிரச்சனைகள், இந்த விவாதங்கள், பேரங்கள் எல்லாம் நடைபெற்றாலும் எங்களை விட்டு யாரும் போக மாட்டார்கள்னு சொல்கிறாங்க. அங்கே போவாங்களா போக மாட்டாங்களான்னு என்ன காரணம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே பலகீனமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை அதிமுக பெற முடியாது என்கிற அந்த பார்வை அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு வந்தால்
அது பொதுக்குழுக்கு முன்பு அது இருந்த நிலை இருந்தது, பொதுக்குழுக்கு பிறகு அந்த நிலை மாறிடுச்சு அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படின்னா வந்து அது KP Munusamy பேசுகிறார். அதாவது வெள்ளம் பாதித்த பகுதியில் நான் பார்வையிடுறதுக்கு முன்னாடியே போயிருக்கேன். அங்கே வந்து தொண்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு முன்னாடியே பேசிகிட்டு இருக்காரு Edappadi அவர்கள். அது தொண்டர்களை வந்து பேசுகிறாரு, எல்லாருமே செய்கிறாரு. இந்த பொதுக்குழுக்கு பிறகு ஒவ்வொரு தொண்டரும் வந்து சபதம் ஏற்றுக்கணும்.
இல்லை, அதே KP Munusamy ஒரு கருத்தை அங்கே சொல்லியிருக்கிறார். Edappadi பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வருவார் என்கிற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வேணுங்கிறார். அதிமுகவில் இருக்கிற கட்சியின் நிர்வாகிகளுக்கும் பொதுக்குழு செயற்குழு வந்தவங்களுக்கும் அவர் முதலமைச்சராக வருவார் என்கிற நம்பிக்கை முதலில் உங்களுக்கு வேண்டுங்கிறார். அப்போ நம்பிக்கையற்ற தன்மையில் தான் கட்சியினர் இருக்கிறார்கள் என்பதை அவர் வெளிப்படையாகவே சொல்லிட்டார். கட்சியினருக்கே நம்பிக்கை இல்லைங்கிற போது வெளியில் இருக்கிற அரசியல் கட்சிக்கு எப்படி நம்பிக்கை வரும்? திரு Edappadi பழனிசாமியினுடைய அந்த அரசியல் அணுகுமுறை, அவருடைய போக்கு, பார்வை என்பது அவர் மீது நம்பகத்தன்மை இல்லை என்கிற மாதிரி தான் மற்ற கட்சிகள் இன்றைக்கும் கூட வெளிப்படையாக உங்களை மாதிரி மூத்த பத்திரிகையாளர்கள் நீங்கள் போய் அணுகி பேசுனீங்கன்னா சொல்லுவாங்க, அவரை நம்பி நாம் எப்படி போகிறது? ஏன்னா அவருடைய நம்பகத்தன்மையற்ற தன்மைன்னு எதெல்லாம் சொல்கிறோம்னா, அவர் எந்த வகையில் முதலமைச்சராக வந்து எந்த அளவிற்கு அவர்களுக்கு துரோகம் செய்தார் அப்படிங்கிற ஒரு பார்வை. அண்மையில் நடைபெற்ற ஜூலை 7ஆம் தேதி 6 பேர் சந்தித்து 2.5 மணி நேரம் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்படி பேசலை, அது பச்சை பொய்ன்னு சொன்னார்னா எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த 6 பேர் உங்களோடு தொடர்ந்து பயணிப்பாங்க? காலச்சூழல், காலம் கனியும், இந்த நிலை மாறும் என்கிற எதிர்பார்ப்போடு தான் எல்லோரும் காத்திருக்கிறார்கள். ஒன்றுபட்ட வலிமையான அதிமுக வந்தால் மட்டுமே இங்கே வெளியில் இருக்கிற 1-2 கட்சிகளும் திமுக அணியில் இருக்கிற 1-2 கட்சிகளும் கூட ஒரு 10-15 சீட்டு கொடுத்தா வர்றோன்னு வருவாங்க. ஆனால் பலகீனமான இந்த சூழலில் எந்த அரசியல் கட்சி வருவதற்கு வாய்ப்பில்லை. கட்சியினுடைய தொண்டர்களும் நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க. பல பகுதிகளில் இந்த அண்மையில் போனாங்கல்ல கள ஆய்வு கூட்டம்னு பார்த்தீங்க, பல மாவட்டங்களில் அடிதடி ரகளை பெரிய அளவில் நடந்தது. விஷயங்களை சொல்லுங்கள், நீங்கள் தலைமையில் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, Edappadi தான் மீண்டும் முதலமைச்சர்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா களத்தில் யதார்த்த நிலையை என்னென்னு கேளுங்க, பேசுங்க. அதை நான் பேசுகிறேன்னு மேடையில் ஏறினவங்களை தள்ளி விட்டு அவனை அடித்து தூக்கி வெளியில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த போக்கு என்பது நீடித்து கொண்டே இருக்கிறது. பெரிய அளவில் இவருக்கு ஆதரவு நிலைன்னு இல்லை. ஏன்னா திரு Edappadi பழனிசாமியே சொன்னார், 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிந்த ஒரு வாரம் 10 நாளையில் முக்கிய நிர்வாகிகள் கூட்டம், இந்த வட மாவட்டங்கள் இருந்த மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டிட்டு கட்சிக்கும் தலைமைக்கும் நீங்கள் யாரும் விசுவாசமாக இல்லை, சோரம் போய்விட்டீர்கள், 10:30 மணி 11 மணிக்கு பூத்தில் நம்ம ஆட்கள் இல்லை அப்படின்னார். அப்போ நம்பகத்தன்மை இந்த கட்சியின் மீது இவர் மீதும் இல்லை என்பதை இவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி IT wing கூட்டத்தில் பேசுகிற போது 10% வாக்குகளை இழந்திருக்கிறோம்னு சொன்னார். இப்போ தொடக்கத்துலேயும் 1% தான் நமக்கு அவங்களுக்கு வித்தியாசம். இந்த பக்கம் இப்போ பொதுக்குழுவிலையும் அந்த அந்த ரேஷியோ போடுறார், அந்த ரேஷியோ போடுறாரு.
1,98,000 வாக்குகளாக வித்தியாசம்.
அது எல்லாமே இல்லை. கள யதார்த்தம் என்பது நிச்சயமாக வாக்கு சதவீதத்தை இழந்திருக்கிறது. அதனால தானுங்க நீங்கள் ஓட்டு போடவே ஒரு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. நாடாளுமன்றத்தில் யார் பிரதமர் நான் சொல்லலை, அதனால் ஓட்டு போடலைங்கிறார். தேர்தல் களத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை நிறுத்தினால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னம் தோற்றுவிடக்கூடாது என்று தீவிரமாக களப்பணியாற்றுவார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கட்சியினுடைய உறுப்பினர் வந்து அதிகாலையில் எழுந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்துவான். அந்த நிலை இப்போ இல்லை. ஒரு ஒரு பூத்தில் ஒரே ஒரு ஓட்டு விழுந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம். 4 பேர் பூத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த பூத்து கமிட்டியில் 8-9 பேர் உறுப்பினராக போட்டான். அந்த 12 பேர் கூட ஓட்டு போடலை அப்படின்னா என்ன கட்சியின் மீது அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்குது? 2 கோடி 6 லட்சம் உறுப்பினர்கள் என்று மாறுதட்டுகிறார் Edappadi பழனிசாமி. 1 கோடி ஓட்டை கூட வாங்க முடியல. இந்த நிலைப்பாடு என்பது கட்சியில் தலைமையின் அந்த வேட்பாளர் தேர்வு சரியில்லை, அவருடைய அணுகுமுறை சரியில்லை, கட்சிக்காக உழைத்தவர்களை தூக்கி வெளியில் போடுறாரு, தன்னுடைய வாழ்க்கைக்கு தன்னுடைய இந்த முதலமைச்சர் பொறுப்புக்கு கொண்டு வந்தவரையே அவர் உதாசீனப்படுத்துகிறார். இந்த போக்கு என்பது பொதுவெளிகளில் அரசியல் கட்சியினர் மத்தியில், குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மத்தியில் ஒரு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்று தான் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நிலைப்பாட்டை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஒரு கட்சியின் தலைமை சரியான திசை வழியில் செல்லவில்லை, அவருடைய போக்கு சரியாக இல்லை என்றால் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் அதிமுகவினர் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் 1996 தேர்தலில் கட்சி தோற்றது மட்டுமல்ல, கட்சியின் தலைமையான செல்வி ஜெயலலிதாவையே தோற்கடித்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அதை திரு Edappadi உணரணும். உணர்ந்து பிரிந்து கிடக்கிற அரசியல் சக்திகளை ஒன்றிணைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள், அதிருப்தியில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவரையுமே அரவணைத்து ஒரு வலிமையான ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குவாரே ஆனால் அவரோடு சேர்ந்து பயணிக்க சில அரசியல் கட்சிகளும் கூட்டணிக்கு வரும். அப்போ திரு Edappadi எதிர்பார்க்கிற வலுவான கூட்டணி வரும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி என்றால் இது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள கூட்டணி என்று கருதினால் நிச்சயமாக மேலும் கூட சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றால் இதே நிலைப்பாடு தொடருமே என்றால் நிச்சயமாக 2026 தேர்தலில் மீண்டும் ஒரு படுதோல்வியை திரு Edappadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக சந்திக்கும் என்பதுதான் கள யதார்த்தம்.
திமுகவை வீழ்த்த பாஜகவோடு அதிமுக இணைவது அவசியம் என்று அமமுக பொதுச்செயலர் தினகரன் சொல்லியிருக்கார் சுருக்கமாக.
இல்லை, அதாவது கடந்த தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே இந்த முன்னணி தலைவர்கள் ஒருவரான SP Velumani சொன்னார்ல, நாம் வந்து பாஜகவோடு இப்போ கூட்டணி வச்சுருந்தோம்னா ஒரு 25-30 இடத்துல ஜெயிச்சிருக்கலாம், 4-5 பேர் அதிமுகவினரே மத்திய அமைச்சரோட இடம் பெற்றிருக்கலாம், நம்ம அதை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னார். அந்த பார்வை என்பது பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கம் அதிமுகவில் ஒரு பிரிவினருக்கு இருக்கிறது. பாரதிய ஜனதாவில் இருக்கிற சில மூத்த தலைவர்களுக்கும் அது இருக்கிறது. இந்த இரண்டு வாக்குகளும் சேர்ந்தால்தான் நமக்கு வெற்றி என்கிற பார்வை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போ ரெண்டு தரப்புலையுமே, பாஜக தரப்புலையும் அந்த கருத்தை சொல்கிறாங்க, அதிமுக தரப்புலையும் அந்த கருத்தை சொல்கிறாங்க. எனவே ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி NDA, PMK, தேமுதிக போன்ற கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு வலுவான நேர் எதிரடையான கூட்டணியை உருவாக்கினால் ஒரு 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 பெரிய தாக்கம், வெற்றி, திமுக வீழ்த்த முடியும் என்று நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுக்கிற வகையில் அதிமுக செயல்படுமா பார்க்கலாம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.